நண்பா கர்ணா, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம் சிங்கராஜா உன்னை அவரது அமைச்சராக அழைக்கிறார்.
என்ன, நான் அமைச்சரா? ஏன்?
நீ மிகவும் புத்திசாலி. ராஜா உன்னிடம் நல்ல ஆலோசனைகள் கேட்க விரும்புகிறார்.
என்னால் இதை நம்ப முடியவில்லை. சிங்கம் சாதாரணமாக மானங்களை விழுங்கும். ஏன் அது என்னை அமைச்சராக அழைக்க வேண்டும்? சரி, நான் வர தயார். ஆனால் முதலில் நீ சென்று ராஜாவிடம் உறுதி பெறுங்கள். உண்மையில் அவன் என்னை அமைச்சராகவே அழைக்கிறாரா என்று கேட்டுவிட்டு வா.
அப்படி வேண்டுமா? சரி, நான் சென்று வந்து விடுகிறேன். மகாராஜா, மானம் சந்தோஷமாக இருக்கிறது. அவன் வர தயாராக
நல்லது. ஆனா அமைச்சராக வேண்டுமா? இல்லை, நான் அவனை விழுங்கப் போகிறேன்.
இதை ஒரு மூலையில் மறைந்து கேட்டுக்கொண்டிருந்த கர்ணன் புரிந்து கொள்கிறான். நானே நினைத்தது சரிதான், இது ஒரு மோசமான சதி. கர்ணன் சூரனுக்கு பாடம் கற்பிக்கிறான். கர்ணன் உயர்ந்த குன்றிலிருந்து கத்தி, ஏழா சூரா, உன் திட்டம் வெடித்து விட்டது. சிங்கம் என்னை அமைச்சராக அழைக்கவில்லை, விழுங்க ஆசைப்பட்டு விட்டது.
சூரனை நோக்கி கோபமாக, என்ன, நீ என்னையும் ஏமாற்றி விட்டாயா? இதற்காக நீ தண்டிக்கப்படுவாய்.
இருக்கிறான். ஐயோ, இது எனக்கு தெரியாது. என்னை மன்னித்து விடுங்கள்.
சிங்கம் சூரனை விரட்டுகிறது. அதிகாலை.
அம்மாடி, நான் இப்படியா அகப்படப் போகிறேன்?